ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து கமெண்ட்டில் அதிகமாக கேட்குறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும், எப்போ வரும், ப்ளஸ் வந்து எவ்வளோ வேக்கன்சியோடு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி நான் வந்து வேக்கன்சியை பற்றி ஒரு 2 வீடியோஸ் போட்டிருந்தோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பரில் 10,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து இன்னொரு நியூஸ் பேப்பரில் பார்த்திங்கன்னா 17,000 காலி பணியிடங்கள்னு சொல்லியிருந்தாங்க. இதில் ரெண்டுமே சேமாக பார்த்தீங்க அப்படின்னா 2000க்கும் மேற்பட்ட முதுகலை ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியர்களுக்கும், அதுக்கடுத்து பட்டதாரி ஆசிரியர் பார்த்திங்கன்னா 2500 போஸ்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. ரெண்டு நியூஸ் பேப்பர்லையுமே சேமாக தான் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? முதுகலை ஆசிரியர்களுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட பணியிடங்களும், பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 2500. இதுவுமே டவுட்டு கேட்டிருந்தாங்க. இது வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்களே அந்த வேக்கன்சியா அப்படின்னு சொல்லிட்டு, அது நோட்டிஃபிகேஷன் கொடுத்த வேக்கன்சி இல்லை, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வேக்கன்சி. ஏன்னா பிடிக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பி வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அந்த வேக்கன்சி இல்லாமல் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய வேக்கன்சி தான் அந்த நியூஸ் பேப்பர்லையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பிஜிடிஆர்பி படிக்கக்கூடிய கேண்டிடேட்டு எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நமக்கு நோட்டிஃபிகேஷன், அதாவது ஆனுவல் பிளானர் படி பார்த்திங்கன்னா நமக்கு மே மந்த்தே கொடுத்துருக்கணும். அதற்கு முன்னாடி டெட்டு கொடுத்துருக்கணும். ஏன்னா நோட்டிஃபிகேஷனில் அப்படி தான் இருந்துச்சு. டெட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு, அதுக்கடுத்து டிஆர்பி வந்து 200 போஸ்ட்டோட வரும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் தற்போது வரைக்கும் பார்த்திங்கன்னா டெட்டுக்கான இன்ஃபர்மேஷன் எதுவுமே இல்லை. ஆனால் அந்த பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையில் பார்த்திங்கன்னா விரைவில் டெட் எக்ஸாம்ஸ் வந்து நடத்துவோம்னு சொல்லியிருந்தாங்க. ரீசெண்டாக ஒரு சில நியூஸ் பேப்பர் இது எல்லாமே டெட்டுக்கான எக்ஸாம்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் தான் டிஆர்பி வரும் அப்படின்னு ஹெல்ப்லைனில் ஃபோன் பண்ணி கேட்டப்பையும் சொன்னதாகவும் ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில நியூஸ் பேப்பர் இது எல்லாமே பார்த்திங்கன்னா டெட் எக்ஸாம்ஸ் வந்து முதலில் வரத்துக்கு வாய்ப்பு இந்த மாதிரிலாம் என்ன பண்ணியிருந்தாங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கன்ஃபார்மு, வேக்கன்சியும் வந்து என்னது கன்ஃபார்ம். சரிங்களா? 200 வேக்கன்சி ஃபஸ்ட்டு டவுட்டில் இருந்தது. ஸோ இப்போ வந்து 200 வேக்கன்சி கிடையாது, 2000க்கும் மேற்பட்ட வேக்கன்சி. 2000 போதுமானா டிஆர்பி பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி இந்த 1300 1700 இந்த மாதிரி தான் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஒரு சில இயர் மட்டும்தான் 3000 இப்படி வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நமக்கு வந்து இப்போ ஆகஸ்ட் மந்தில் அந்த ஸ்டாஃப் விசிட்டேஷன் இதெல்லாமே நடக்க இருக்குது. அவங்களுக்கான மீட்டிங்ஸ் எல்லாமே இந்த டேட்டில் கொடுத்துருக்காங்க. 10, 13 இந்த மாதிரி ஒரு சில டிஸ்ட்ரிக் ஏற்ற மாதிரி 2 வயசாக பிரித்து சென்னை, அதுக்கடுத்து மதுரை இந்த மாதிரியான இடத்துல, சாரி திருச்சின்னு நினைக்கிறேன். சரிங்களா? திருச்சி ஆர் மதுரை அந்த இடத்துல பார்த்திங்கன்னா சிஓஸ் அதோட ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் இவங்களுக்கு எல்லாமே அந்த ஸ்டாஃபோட விவரங்கள் கேட்டு கூட்டம் இதெல்லாமே நடக்கிறதா நியூஸ் பேப்பர் இது எல்லாமே போட்டிருந்தாங்க. ஸோ இது முடிஞ்ச பிறகு கூட நமக்கான வேக்கன்சி ஃபைனலாக அப்டேட் ஆகலாம், அல்லது நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு கூட ஆடம் நோட்டிஃபிகேஷனாக நமக்கு வந்து என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷனும் கன்ஃபார்மு, எக்ஸாமும் வந்து வேக்கன்சியும் கன்ஃபார்மு. ஆனால் நம்ம படிக்கிறதும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஏன்னா அதில் நிறைய பேர் வந்து டவுட்லேயே இருக்கிறாங்க, நம்ம வந்து படிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா அதோட ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் உடனே முடிஞ்சிடும், சரிங்களா? மற்ற எக்ஸாம் எப்படியோ, ஆனால் பிஜிடிஆர்பி அந்த மாதிரி தான் முடிஞ்சிட்ருக்கு. டிலே அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப லாஸ்ட் இயர் மட்டும்தான் கொஞ்சம் அந்த கீ ஆன்சர்ஸு ப்ளஸ் வந்து அந்த வேக்கன்சி இது எல்லாமே டிலே ஆனிச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த 12, 13, 15, 17 ஈவன் 19 டிஆர்பி கூட பார்த்திங்கன்னா 20ல் போஸ்டிங் போட்டாங்க. அவங்களுக்கு ரிசல்ட் இது எல்லாமே 2019 டிசம்பர் இந்த மாதிரி வந்துருச்சு, சரிங்களா? பிப்ரவரியில் அவங்களுக்கு போஸ்டிங் இதெல்லாமே கொடுத்துட்டாங்க, ஒரு 1-2 மந்த்து டிலே பண்ணி. ஸோ வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தொடர்ந்து உங்கள் சிலபஸ் வந்து படிக்க கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதுலேயுமே நிறைய பேர் வந்து டவுட்டு, சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆனிச்சுன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக 90% வந்து சேஞ்ச் ஆகாது, ஒரு 10% வந்து ஆட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் நியூஸ் பேப்பர்லையுமே போட்டிருந்தாங்க. முழுமையாக மாறாது, அதில் ஒரு சில பகுதிகள் வந்து சேர்க்க வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றின அப்டேட்டுமே இன்னும் கொடுக்கல, சரிங்களா? ஆனால் ஜிஓ இதெல்லாமே பாஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின அப்டேட்டட் நியூஸுமே நமக்கு வந்து கொடுக்கல. ஆனால் ஒரு சில நியூஸ் பேப்பரில் பார்த்திங்கன்னா முழுமையாக மாறாது, ஒரு சில பகுதிகளை சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இருக்கக்கூடிய சிலபஸை தற்போது இருக்கிறத வந்து என்ன பண்ணுங்கள், படிங்க. டிஆர்பி பற்றின அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுடைய சிலபஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா எஜுகேஷன் சைக்காலஜி இருக்குது, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது, ஜிகே இருக்குது. ஸோ அதற்கெல்லாமே படிக்கணும். நமக்கு இருக்கக்கூடிய டைமிங்கை நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. நோட்டிஃபிகேஷன் நம்ம வந்து விரைவில் எதிர்பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.